கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவனங்களில் அன்ட் கொண்ட துவங்க உள்ளதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் இயங்கி வருகின்ற குமரகுரு கல்லூரி வளாகத்தில் ஜூன் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு லேர்னிங் அண்ட் கான்பரன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தனித்துவம் கொண்ட கருத்தரங்கு நடைபெற உள்ளது இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள கருத்தரங்கு சந்திப்பு கோவை பந்தயில் உள்ள குமரகுருடர் வளாகத்தில் நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய இந்த இயக்கத்தின் நிறுவனர் மணிஷ் ஜேயின் குமரகுரு பொறியியல் கல்லூரியின் உதவி துணைத் தலைவர் சரவணன் மற்றும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்தவர்கள் கூறியதாவது தனித்துவம் கொண்ட கருத்தரங்காக இந்த கருத்தரங்கு கோவையில் நடைபெற உள்ளது இந்த கருத்தரங்கு மூலமாக சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நினைக்கும் சிந்தனை கொண்டவர்களை ஒன்றிணைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தனர் மேலும் பல வருடங்களாக நடைபெற்று வரும் இந்த அன் எனும் தனித்துவம் கொண்ட நிகழ்வு கோவையில் முதல் முறையாக நடைபெற உள்ளது எனவும் கூறினர் மேலும் வழக்கமான கருத்தரங்குகள் போல இல்லாமல் வழக்கத்திற்கு மாறான வகையில் வடிவமைக்கப்பட்டு உள்ளதாகவும் இதில் மாற்று கல்வி நிபுணர்கள் உட்பட கல்வி கற்றல் துறையில் மாற்று சிந்தனை கொண்டவர்கள் கலைஞர்கள் இயற்கை விவசாயிகள் சமுதாயம் சார்ந்த தொழில் முனைவோர் சமூக செயற்பாட்டாளர்கள் சிறுவர்கள் இளைஞர்கள் பெரியவர்கள் முதியவர்கள் என நாடு முழுவதும் இருந்து பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது நான் துர்கேஷ் நந்தினி பேசுகிறேங்க நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கேன் நான் ஒரு மூணு குழந்தைங்களுக்கு தாயாக இருக்கேங்க நான் வந்து ஒரு ஒரு ஹோலிஸ்டிக்கான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டுருக்கேன் ஸோ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதில்லை நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதில்லை இயற்கை உணவு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோங்க ஸோ இந்த வாழ்க்கைக்கு நான் வாழக்கு நான் இருக்கிற வாழ்க்கைக்கு ஒன் ஆஃப் த முக்கிய காரணம் வந்து மனிஷ் பாயாட தாட் ப்ராசஸ் ஸோ நான் நிறைய கான்ஃபரன்சஸ் போயிருக்கேன் வேர் நிறைய கான்செப்ட்ஸ் அண்ட் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க முடியும் பட் ஒன் ஆஃப் த கான்ஃபரன்சஸ் இஸ் வேறு நான் என்னைவே நான் யாரும் யோசிச்சதும் நான் என் வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் எனக்குள்ளார தூண்டின ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து லேர்னிங் சொசைட்டிஸ் அண்ட் கான்ஃபரன்ஸ் பை மனிஷ் பையர் ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நம்ம சிட்டி கோயம்புத்தூர்ல நடக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது ஸோ வி மேட் அன் இன்விடேஷன் அண்ட் கும்பரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் அண்ட் லேர்னிங் சொசைட்டிஸ் அண்ட் கான்ஃபரன்ஸ் ஆர் ஹியர் இன் கோயம்புத்தூர் ஜூன் எயிட்டீன்துலருந்து ட்வெண்ட்டி செகண்ட் வரைக்கும் நடக்குதுங்க கும்பரகுரு காலேஜில் ஸோ வெரி கிரேட்ஃபுல் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் ஆஃப் எப்படி வந்து எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்படலாம் எப்படி வந்து எல்லாரும் வந்து ஆன் அ ப்ராடர் ஸ்பெக்ட்ரம் நீ நல்லா இருக்க நான் நல்லா இருக்கிறான் போ போய் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறான் எல்லாரும் நல்லா இருக்கலாம் இந்த இயற்கையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அந்த ஒரு தாட் ப்ராசஸ்ஸை வந்து இந்த கான்ஃபரன்ஸஸ்ல ஷேர் பண்ண போகிறாங்க நிறைய பேர் ஃப்ரம் டெக்னாலஜி பேக்ரவுண்ட் ஃப்ரம் ஃபார்மிங் எஜுகேஷன் அப்புறம் நிறைய பேக்ரவுண்ட் இப்போ ஒரு கான்ஃபரன்ஸ்னா ஒரு மையமான கருத்து வச்சு வருவாங்க பட் இந்த மைய கருத்தே வந்து லைஃப் என்ன நல்லா டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாம் இருக்கோ அந்த ஒரு வாட்டர் கன்சர்வேஷன் ஆகட்டும் ஒரு ஆஹ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் எப்படி டிஃப்ரெண்டா பார்க்கலாம் ஜேர்னலிசம் எப்படி டிஃப்ரெண்டா பார்க்கலாம் இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸுக்கு சம்மந்தப்பட்டவங்க ஆஹ் ஆன் நோட் ஆஃப் எப்படிய வாழ்க்கையை வந்து ரொம்ப அனுபவிச்சு வாழலாம் எப்படி வந்து எனக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நான் அது மூலியமா நானும் வளர்றேன் மற்றவங்களும் வளரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக எல்லாரும் ஒருங்கிணைந்தோம் அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாரும் வரணும்னு நான் ஆசைப்படுறேன் டுவெண்ட்டியத் அன்னைக்கு வந்து இட்ஸ் ஒன் ஓப்பன் டே எல்லாரும் வரலாம் தென் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த அன்னைக்கு வந்து இட்ஸ் மேலா டே அந்த இடத்துல வந்து நிறைய மாதிரி இந்த மாதிரி இன்னோவேட்டிவ் தாட் ப்ராசஸஸ் இருக்கு அவங்களோட ப்ராஜெக்ட்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க அவங்க ஐடியாஸை டிஸ்பிளே பண்ணுவாங்க ப்ராடக்ட்ஸ் டிஸ்பிளே பண்ணுவாங்க அவங்களுக்கு நம்ம கூட இன்ட்ராக்ஷன் நடந்த முடியும் ஸோ ஈவினிங் டூ டு சிக்ஸ் ஆன் தை ஆன் தைன் தியத் திய் ஆஃப் ஜூன் வந்து அது நடக்குதுங்க எல்லாரும் இன்வைட் பண்ணுறோம் ஸோ A glimpse of this, what uh, uh, what kubera Guru is, what uh, learning societies and conferences being experienced, Panamuru, and uh, uh, okay. ஸோ இந்த கான்ஃபரன்ஸ் வந்துங்க டோட்டலாக வந்து ஃபைவ் டேஸ் நடக்குது எயிட்டீன்த் டுவெண்ட்டி செகண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட வர்றதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அண்ட் இது வந்து ஃபோர்டீன்த் கான்ஃபரன்ஸ் அரௌண்ட் த வேர்ல்ட் இது நடந்துட்டுருக்கு இது ஃபோர்டீன்த் இயராக இந்த வருஷம் எங்கள் கோயம்புத்தூரில் நடக்குதுங்க ஸோ இந்த டே ஒரு ஸ்ட்ரக்சர் இந்த டேல எப்படி நடக்கும் அப்படின்னா தேர் இஸ் நோ ஸ்பீக்கர் அண்ட் அ லிசனர் இந்த இடத்துல வந்துட்டுங்க தான் வந்து ஸ்பீக்கர் பாச தான் லிசனர்ஸ் ஸோ வந்து எனக்கு இது தெரியும் நான் நம்ம எல்லாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் எனக்கு இது தெரியும் நீங்கள் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிற ஆட்டிடியூட் கிடையாது எனக்கு இதை பற்றி தெரியும் உங்களுக்கும் இதில் பற்றி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்க நம்ம எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் வராங்க கிட்டத்தட்ட ஒரு நாளையில் வந்து நூத்தம்பது செஷன்ஸ் நடக்கும் பேரலா மூணு ஸ்லாட்ஸ் இல்லைங்க சோ டிஃப்ரெண்ட் தாட் ப்ராசஸஸ் லைஃப்ல இட்ஸ் நாட் ஜஸ்ட் அபவுட் வாட்டர் கன்சர்வேஷன் பேர்டிங் பத்தி நடக்கலாம் டிஜிட்டல் இனோவேஷன்ஸ் பற்றி நடக்கலாம் ஏஐ பற்றி நடக்கலாம் எப்படி வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் லாங்கர் தாய்ப்பால் வந்து மோர் தென் டூ த்ரீ இயர்ஸ் கொடுக்கறது எப்படி ஸ்கூல் இல்லாமல் எப்படி கற்றுக்க முடியும் ஹாஸ்பிட்டல் இல்லாமல் எப்படி வாழ முடியும் இந்த மாதிரி எல்லா கைண்ட் ஆஃப் செஷன்ஸுமே பேரலெலாம் நடக்க போகுது ஸோ பேசிக்லி வாழ்க்கையை வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த ஹாப்பினஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருந்து எப்படி நம்ம ஒன்னும் என்னவேட்டிவா என்ன கூடி சார்ந்து வாழலாம் அப்படிங்கறத இந்த கான்பிடன்ஸ் மைய கருத்து